பூண்டு பேஸ்ட்டுக்கு அரைச்சி எடுத்த ஜார்லேயே கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, ஒரு பிடி கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு. ரசப்பொடி தேவையான அளவு, மஞ்சள் பொடி கொஞ்சம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சிண்டா இந்த கப்பில் இருக்கிற பூண்டு இல்லாமல் வந்துடும், ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும், வேஸ்ட் ஆகாது எதுவுமே. கொத்தமல்லி காம்பும் சேர்த்துருக்கேன், காம்பும் வேஸ்ட் பண்ணாத இதில் சேர்த்து அரைச்சுட்டா ரசம் நல்ல மணமாக இருக்கும். பூண்டு சேர்க்கறதால பெருங்காயம் சேர்க்க வேண்டாம் ரசத்துக்கு. பூண்டு, மிளகு, ஜீரகம், ரசப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, கொத்தமல்லி காம்பு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த ரசம் பசி இல்லாத சமயத்தில் செய்து சாப்பிட்டா பசி எடுக்கும். மிளகு ஜீரம் சேர்த்துருக்கிறதால கோல்டு இருந்தாலும் சீக்கிரம் சரியாக போயிடும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு கொதி விடலாம். சூடான சாதம், நெய் சேர்த்து அது மேலே தளர்த்தியாக ரசம் விட்டு சாப்பிட்டா ஆஹா, ருச்சியோ ருச்சி. இந்த ரசத்துக்கு சுட்ட அப்பளம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சமாக சிப்ஸ் சேர்த்து சாப்பிட போகிறேன்.